பிரேம்குமார் நம்ம தமிழ் சினிமாவின் ஒரு தரமான படத்தை கொடுத்த இயக்குனர். அதாவது ஒரு படம்னு சொல்லக்கூடாது, இரண்டு படங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டுமே பார்த்தீங்கன்னா உலகத்தரமான படங்கள், இரண்டுமே ரசிகர்களின் மனதை ரொம்பவே கவர்ந்த படங்கள், அவர்கள் வாழ்வில் பெருமளவு தாக்கத்தை உண்டாக்கிய படங்கள். என்னென்ன படங்கள்னா, நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி த்ரிஷா நடிப்பில் உருவான நைன்டி சிக்ஸ் அப்படிங்கிற படம். இரண்டாவது நம்ம கார்த்தி அரவிந்த்சாமி நடிப்பில் உருவான மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த இரண்டு படங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம ரசிகர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்து, இதில் நைன்டி சிக்ஸ் வந்து வேற லெவல் பிளாக் பஸ்டர். ஆனால் மெய்யழகன் படம் எதிர்பார்த்த கமர்ஷியல் வெற்றியை பெறவில்லை. அதற்கு காரணம் இருக்கு. நைன்டி சிக்ஸில் காதல் இருந்துச்சு, த்ரிஷா இருந்தாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளின் உன்னதத்தை வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருந்தாரு. என்ன ஒரு விமர்சனம் வந்துச்சுன்னா, பேசிட்டே இருக்காங்கப்பா அப்படிங்கிறது, ரொம்ப லென்த்திப்பா அப்படின்னாங்க. ஆனால் இதே படம் மலையாளத்தில் வந்துருச்சுன்னா ஆஹா ஓஹோ மலையாள சினிமானா வேற லெவல்ப்பா, அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கணும், இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க நம்ம ஆடியன்ஸு. ஆனாலும் கூட ஓடிடியில் மெய்யழகன் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த தவறை உணர்ந்து அந்த படத்தை ரசிகர்களாக கொண்டாட ஆரம்பிச்சாங்க. இவ்வளவு பெரிய இரண்டு வெற்றி பொருளை கொடுத்த நம்ம பிரேம்குமார் அடுத்ததாக என்ன படத்தை இயக்க போகிறார் அப்படிங்கும்போது நாமளே சொல்லியிருந்தோம், நைன்டி சிக்ஸ் இரண்டாம் பாகத்துக்கான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஐசரி கணேசை கொடுக்க, அவர் தங்கச் சைனை பரிசாக கொடுக்க, நம்ம விஜய் சேதுபதி அந்த கதையை மறுக்க, அதுக்கப்புறம் அவங்க பிரதீப் கிட்ட போக, பிரதீப் தனக்கு இந்த கதை செட் ஆகாதுன்னு மறுக்க, இப்போ என்னதான் ஆக போகுது, நைன்டி சிக்ஸ் பாகம் இரண்டு அவர் எடுக்க போகிறாரா இல்லை அப்படியே விட போறாரா அப்படின்னு நம்ம நினைக்க, இப்போ ஒரு புதிதாக ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம சியான் விக்ரமை சந்தித்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார் பிரேம்குமார். அப்போ நைன்டி சிக்ஸ் இரண்டாம் பாகத்திலேயா chiyaan vikram சம்பந்தமே இல்லையப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் சொன்ன கதை நைன்டி சிக்ஸ் பாகம் இரண்டு கிடையாது, சியான் விக்ரமுக்காகவே ஒரு கதையை ரெடி பண்ணி அதில் போய் சொல்லியிருக்காரு. விக்ரமுக்கு இந்த கதையை கேட்ட உடனே அவருக்கு பிடிச்சி போயிடுச்சாம். இந்த கதையை நீங்கள் சில வருடங்களுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு ரொம்பவே ஏங்கி போயிட்டாராம். ஸோ விரைவில் இந்த படத்தை வந்து நாம் எடுத்தே ஆகணும், ஸோ சீக்கிரம் அதுக்குரிய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாராம் chiyaan vikram. ஸோ இப்போதைக்கு நைன்டி சிக்ஸ் பாகம் இரண்டா அல்லது chiyaan vikram படமா அப்படிங்கிறத நம்ம பிரேம்குமார் தான் முடிவு பண்ணணும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன படத்தை அவர் இயக்கப் போகிறார் என்று.